கடலூரில் anbumani ramadoss மேற்கொள்ள உள்ள நடைபயணத்திற்கு அனுமதி கோரி காவல் கண்காணிப்பாளரிடம் பாமகவினர் மனு அளித்தனர். தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டு வரும் பாமக தலைவர் anbumani ramadoss வருகிற செப்டம்பர் 6ஆம் தேதி கடலூர் செல்ல உள்ளார். அங்கு நடைபயணம் மேற்கொள்ள உள்ள அவர் பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்று பேச உள்ளார். இந்நிலையில் நடைபயணம் மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கோரி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமாரை சந்தித்து கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் மனு அளித்தார். வழக்குரைஞர் தமிழரசன், ஒன்றிய செயலாளர் சகாதேவன், மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் லதா, விஜயவர்மன், ரமேஷ், சந்திரசேகரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலே மாபெரும் உரிமை மீட்பு நடைபயணம் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பும் அனுமதியும் வழங்கிட வேண்டும் என கூறி இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சந்தித்து மனு அளித்திருக்கின்றோம்.
இதனிடையே புதுச்சேரியில் மது கடைகள் செயல்படும் நேரத்தை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் பாமக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. மேலும் விழுப்புரம் நாகப்பட்டினம் நெடுஞ்சாலையில் சட்டத்திற்கு புறம்பாக இயங்கி வரும் மதுக்கடைகளை அகற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது.